இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மறைந்த நடிகர் நேத்ரன் பத்தி serial நடிகர் அரவிந்த் பல தகவல்களை உருக்கமா பேசியிருக்காரு. நேத்ரனோட கடைசி சில மாதங்கள் எவ்வளவு கொடுமையா இருந்தது அப்படின்னு அரவிந்த் கண்ணீரோட பேசியிருக்காரு. சின்னத்திரை ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வச்சிருக்க விதமா கடந்த செவ்வாய்க்கிழமை serial நடிகர் நேத்ரனோட இறப்பு செய்தி வந்திருந்தது. நேத்ரன் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இருக்கிறதா சில மாதங்களுக்கு முன்னாடி அவருடைய மகள் எமோஷனலா ஒரு போஸ்ட் போட்டு இருந்தாங்க. அப்போ தன்னுடைய அப்பாவுக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கு. அப்பாவுக்கு ஆபரேஷன் நடைபெற்று இருக்கு, ஆனாலும் ஐசியூல இருக்காரு, அப்பாவுக்காக எல்லாருமே வேண்டிக்கோங்க அப்படின்னு அதுல பேசியிருந்தாங்க. நேத்ரன் serial நடிகை தீபாவை காதலிச்சு திருமணம் செஞ்சிருந்தாரு. இந்த தம்பதிக்கு அபிநயா, அஞ்சனான்னு 2 மகள்கள் இருக்காங்க. இதுல அபிநயா நேத்ரன் கூட பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருந்தாங்க. அதே போல பல ரியாலிட்டி நிகழ்ச்சிகள்லயும் தன்னோட தந்தையோட சேர்ந்து டான்ஸ் ஆடி இருக்காங்க. இந்த நிலையில நேத்ரன் இறப்பு குறித்து அவருடைய நண்பர் serial நடிகர் அரவிந்த் சில தகவல்களை பேசியிருக்காரு. அதுல நேத்ரனுக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டது அப்படின்னு செய்தி தெரிஞ்சதும் நாங்க எல்லாருமே அதிர்ந்து போனோம். நேத்ரன் ஒர்க் அவுட் செஞ்சு உடம்ப நல்லா கவனிச்சுட்டு வந்தாரு. ஆனா அவருக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்ட பிறகு கடந்த 6 மாதங்களா அவரால சரியா பேசக்கூட முடியல. நேத்ரனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. அவரு புகைப்பிடிச்சு மது அருந்தியும் நான் பார்த்தது கிடையாது. அவரோட எனக்கு 10 வருஷமா பழக்கம் இருக்கு. ஆனா அவருக்கு இந்த நிலைமை வந்துடுச்சே அப்படின்னு எனக்கு அதிர்ச்சியா இருந்தது. நேத்ரன் எப்பவுமே ஜாலியா இருக்கிற நபர். அது போல தன்னுடைய குடும்பம் மேல அளவு கடந்த பாசம் வச்சிருப்பாரு. ஷூட்டிங் முடிஞ்சதும் நேரா வீட்டுக்கு போயிடுவாரு. ஜிம்முக்கு மட்டும்தான் அதிகமா வெளியே வருவாரு. அதோட தன்னுடைய குழந்தைகள், மனைவி மேல அதிகமான காதல் வச்சிருக்காரு. எப்பவுமே தன்னோட குடும்பத்தை பத்தி தான் பேசிக்கிட்டே இருப்பாரு. அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய குடும்பத்தினர் உடைஞ்சு போயிட்டாங்க. அவர் இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி கேட்டதும் அவருடைய வீட்டுக்கு போனேன். அவருடைய கண்கள் மூடாம தான் இருந்தது. அவரை பார்த்ததும் அதிர்ச்சியா இருந்தது. அந்த அளவுக்கு ஆள் அடையாளம் தெரியாத அளவுக்கு எலும்பும் தோலுமா மாறி இருந்தாரு. அதனாலேயே யாரும் என்ன பார்க்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருந்தாரு. அவருடைய மனைவி கிட்ட பேசும் பொழுது நேத்ரன் ஆஸ்கர் அவார்ட் வாங்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருந்தாரு. அது நிறைவேறல அப்படின்னு கண் கலங்க பேசியிருந்தாங்க. நேத்ரன் ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாலும் இப்போதான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துகிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள அவருக்கு உடல்நல சரியில்லாம ஆகிடுச்சு. அவருடைய மனைவியும் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. நேத்ரனால கடைசி நேரத்துல சரியா கூட பேச முடியல. அவருடைய உடல்ல மட்டும் இல்லாம குரல்லையும் அதிக மாற்றம் இருந்தது. நேத்ரன் தனக்கு வந்த வயிறு வலிய பெருசா எடுத்துக்கல அப்படின்னு தான் தெரியுது. அவர் ஆரம்பத்திலேயே அதுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்கணும் அப்படின்னு வருத்தமா இருக்கு அப்படின்னும் கண் கலங்க அரவிந்த் பேசியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.